கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மணசெல்மல் மக்கள் தலகம் எம்ஜிஆர் அவர்களையும் காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு கழகத்தின் காவல் தெய்வமாக நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்து இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்திருக்கின்ற பாசமிகு நம்மளுடைய அம்மா அவர்களையும் வணங்கி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அன்னாத முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை குழுவாக மூன்றாண்டு காலம் நடைபெற்று இன்றைக்கு நாம் பிரகடனப்படுத்தியிருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை முடிப்பு கழகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அமைப்பு கடந்த மூன்று ஆண்டு அளவில் நீங்கள் தந்திருக்கின்ற ஆதரவு தியாக உணர்வோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நான் என்னாலும் நன்றிக்கடன் கடன் பட்டிருக்கிறேன் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்முடைய இதயதிப புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சமுதாய சீரத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த முப்பெரும் தலைவர்களின் அன்பு அறிவு ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எதை எதுவும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் என்பதனை நாம் எண்ணுகின்ற பொழுது இந்த இயக்கத்திற்கு அந்த இருவரும் தலைவர்களும் செய்த தியாகங்கள் இந்த இயக்கம் இன்றைக்கும் எழுச்சியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் அம்மாவர்களும் தன்னுயிர் ஈந்து தந்து இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்புக்கு இயக்கமாக உருவாக்கி தந்து மாண்பு அம்மா அவர்கள் சொன்னார்கள் நிகழ்ச்சியோடு எனது வரைவுக்கு பின்னாலும் இந்த இயக்கம் பல நூறாண்டுகள் கழகம்தான் ஆட்சி செய்யும் என்ற நிலை இருக்க வேண்டும் என்று தங்களுடைய அபிப்பிராயத்தை எண்ணத்தை சொன்னார்கள் அந்த இயக்கம் இன்றைக்கு சில சுயநலவாதிகள் சர்வாதிகார போக்கோடு இந்த இயக்கத்தை வழிநடத்த துணிந்து அதனால் ஏற்பட்ட விளைவு இன்றைக்கு நம்முடைய இயக்கம் தொடர்ந்து பதினோரு தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது எவ்வளவு சொன்னோம் கேட்கவில்லை தவறான அணுகுமுறை தவறான பொதுக்குழு தவறான செயற்குழு இப்படி பல நிலைகளிலும் தான் தோண்டித்தனமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய அபிப்பிராயத்தையும் நம்பிக்கையும் மாதரவையும் இன்றைக்கு இழந்துவிட்ட நம்முடைய கழகத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாம் இந்த இயக்கம் தொண்டர்களில் உரிமை மீட்டு குழுவாக இருந்த நிலையை இன்றைக்கு மாற்றி கழகமாக மாற்றியிருக்கிறோம் இந்த இயக்கம் எதற்காக ஏன் துவக்கப்பட்டது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருவாக்கினார்கள் பின்பு இந்த இயக்கத்தை மக்களுக்கான இயக்கமாக தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கத்தை மாற்றி மூன்று முறை முதலமைச்சராக தொடர்ந்து யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக பவனி வந்தார்கள் என்பதுதான் வரலாறு அதற்கு பின்னாலே இதே இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இயக்கத்தினுடைய பொதுச்செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்று இந்த இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பினை உருவாக்கி மறைந்திருக்கின்றார் அதிலும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இரட்டை லட்சணத்தை போட்டியிட்ட அனைத்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் ஆறாவது முறையாக அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தமிழகத்திற்கு பொறுப்பேற்கிறக்கூடிய நல்ல சூழலையும் உருவாக்கி தந்து இறைந்ததற்கு பின்னால் இந்த இயக்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற தவறான கொள்கையின் அடிப்படையில் சில எடுத்த முடிவு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவி நாம் அனைவரும் பொதுக்குழுவை கூட்டி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு சென்ற தியாகத்தை எண்ணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவியின் மேல் இருக்கும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தையும் நாம் சூட்டி மகிழ்ந்தோம் ஆனால் அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது அதற்கு பின்னால் இந்த இயக்கம் கடந்த ஏழு ஆண்டுகளாக எவ்வாறு நடைபெற்றது என்பதையும் கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி இருப்பதற்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற இரண்டு கோடி தொண்டர்களிடம் நாம் அனுமதியை பெற்று இந்திய தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டு அங்கே அங்கீகாரம் பெறப்பட்டு இருந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி தாண்டோண்டித்தனமாக நிர்வாகத்தை கையில் எடுத்து இன்றைக்கு நாமெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய முன்னோழிகள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு கருத்து தெரிவித்திருக்கிறார் அந்த கருத்தின் அடிப்படையில் எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதை நாம் வகுத்து மீண்டும் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கிறாரோ அந்த ஊக்கம் அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லி வருகின்ற பதினைந்தாம் தேதி செப்டம்பர் டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி மீண்டும் தலைமை கழகத்தினுடைய கூட்டமும் மாவட்ட கழகத்தினுடைய கூட்டமும் கூட்டப்பட்டு கழகம் இனிமேல் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற இறுதியான முடிவு அந்த முடிவு தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக அந்த முடிவு இருக்கும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் எனக்கு முன்னாலே பேசிய அருமை சகோதரர் நம்முடைய இதயதையும் புரட்சி தலைவி அம்மா பேருடைய மாநில செயலாளர் சகோதரர் ஆட்சி ராமச்சந்திரன் அவர்கள் பேசுகின்ற போது அவர் எப்பொழுது பேசினாலும் ஒரு ஆணித்தரமான கருத்தை கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தைத்தான் அவர்கள் சொல்வார்கள் என்று நான் கூர்ந்து கவனித்திருக்கிறேன் அந்த கருத்தின் அடிப்படையில் கண் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் அப்படி நடைபெறவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழக ஒருங்கிணைப்பு கழகமாக உருவாக்கியிருக்கின்ற நாம் எங்களுடைய முடிவை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் அந்த முடிவிற்கு எங்களை நீங்கள் தள்ளிவிடாதீர்கள் என்பதை நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லி அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள் உறுதுணையாக அனைத்து மக்களையும் ஒன்றிணைந்து அனைத்து நிர்வாகிகளையும் அனைத்து தொண்டர்களையும் ஒருங்கிணைந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட அம்மா அவர்கள் இயக்கத்தை வரலாற்று சின்னமாக இயக்கமாக உருவாக்கிய அவர் தந்த தியாகத்தை நினைத்து லட்சக்கணக்கான பேர்களுக்கு அம்மா அவர்கள் அரசு பதவிகளிலும் இயக்க பணிகளையும் பொறுப்பை தந்து அழகு பார்த்தார்கள் இன்றைக்கு என்ன நிலை ஏற்படுமோ என்ற நிலை ஏற்பட்டு இருக்கின்றது அதையெல்லாம் மாற்றுகின்ற சக்தியும் நம்மிடம் இருக்கிறது புரட்சி தலைவர் உடைய தொண்டர்களை இன்றைக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம்மை வெற்றி பெறுவதற்கு எந்த இயக்கமும் தமிழகத்தில் இல்லை என்ற நிலையை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும் அதற்காக நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு இருக்கின்றீர்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த இயக்கத்திற்கு பல பதவிகளை பெற்று அனுபவித்தவர்கள் அந்த பொறுப்புகளை இருந்தவர்கள் நமக்கு பின்னாலே வருகின்ற எதிர்கால சந்திரம் அந்த பொறுப்பை அவர்களும் பெற வேண்டும் என்ற நல்ல இன்னத்தில் இந்த கழகம் ஒருங்கிணைப்பதற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்கு அனைவரும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக்கொண்டு பல்வேறு சுனாமி சூறாலிய சூறாக அளித்தாலும் நீங்கள் எழுச்சியோடு இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள் என்பதை நான் எண்ணுகின்ற பொழுது உள்ளபடியே இந்த இயக்கம் மீண்டும் எழும் வெற்றி வரும் என்பதை சொல்லி வருகின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உறுதியாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி நாம் எடுக்கின்ற முடிவு அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முறையாக அமையும் என்பதை மட்டும் நல்ல நல்லநலத்திலே தெரிவித்து நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு ஏற்ற வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் நான் உள்ளே சென்று மீண்டும் அதை போதகரமாக வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி ஆனால் திருந்தவில்லை என்றால் டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி திருத்த படிவீர்கள் மட்டும் என்பது இந்த நல்ல நேரத்தில் சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடுபடுறேன் நன்றி வணக்கம்